ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை பேராசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போற பதிவு சுபத்துவ பாவத்துவம் தாங்க. அதன் அடிப்படையை தான் ஏகப்பட்ட வீடியோக்களை நான் போட இருக்கேன். தலைப்பு அதையே வச்சுக்கிடுவோம். ஏன்னா இப்ப வந்து சுபத்துவ பாவத்துவத்துல அது சர்ச்சைகள் வருது. சர்ச்சை வரும் பொழுது நம்ம நம்மளுடைய கருத்தை உண்மையாக இருக்கும் பட்சத்துல அதை வந்து வலியுறுத்தணும்னா வெற்றி பெறுவோம். ஜோதிடர்கள் வந்து ஒற்றுமை இருக்கணும். ஆனாலும் சிறு இடைவெளி விழுந்தா உள்ள யாரு கருப்பர்கள் பூந்துருவாங்க. ஜோதிடத்தை இல்லை இருக்குன்னு சொல்றாங்க பாருங்க, தெய்வத்தை இல்லைன்னு சொல்றவங்களாம் உள்ள பூந்துருவாங்க. அதுக்கு நம்ம வழி வைக்கலாமா? அவங்களே புரியாதவர்கள் ஒரு அவர் செயலிழந்து போனாலும் நம்ம செயலாக்கம் பண்ணி நம்ம அந்த கேப்பை அடைக்கணும். இதை நான் உணர்றேன். இப்ப சுபத்துவ பாவத்துவத்துல மருத்துவமும் ஜோதிடமும்ங்க, இதுல சற்று முதன்மையானது எது? இது வந்து யாரையுமே விமர்சனம் பண்ற பதிவு இல்லை. இது புரிஞ்சிச்சுன்னா ஜோதிடம் உங்களுக்கு நல்லா புரியுதுன்னு அர்த்தம், யாராக இருந்தாலும். இங்க பாருங்க, ஆறாம் பாவம் நோயை கொடுக்கும், பதினோராம் பாவம் தீர்க்கும். இப்ப விஷயத்துக்கு வர்றேன். அதுக்கு முன்னாடி எனது Astro sai selvam YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. சப்ஸ்கிரைப் பண்ணீங்கன்னா அடுத்தடுத்து வர்ற வீடியோக்கள் உங்களுக்கு வரும், பார்வைக்கு வரும் ஆட்டோமேட்டிக்கா. ஷேர் செய்யும் பொழுது நீங்க மட்டும் இல்ல, எல்லோருமே இதை பார்க்கக்கூடிய அமைப்பாக வரும். ஜோதிடத்துல உண்மைத்தன்மையை வந்து உணரக்கூடிய வாய்ப்பு. ஒரு கை ஓசை செய்யாது. இப்ப குருஜி ஐயா சொல்லிட்டு வர்றாங்க, அவருடைய வழியில அவர் அவர் சொல்ற வழியை பிடிச்சுக்கிட்டு நமக்குன்னு என்ன தெரியுதோ அதை நோக்கி சிந்தனையை செய்கிறேன். அப்ப ஒரு கை ஓசை தராது. நீங்களும் உணரணும், வீட்டுக்கு ஒரு ஜோதிடர் ஆகணும் அப்படின்னு மதிப்புரிய அருள்வேலையா சொல்லுவாங்க. திண்டுக்கல் ஐயம்பாளையம் பாளையம் அருள்வேலையா. இதெல்லாம் எதுக்கு? ஆன்மீகம் செழிக்கணும். ஜோதிடம் வந்து நம்ம பூமி வந்து புண்ணிய பூமிங்க இந்தியா, அந்த மாதிரி அமையணுங்கிறதுக்காக தான் நம்மளுடைய ஆசைகள். நம்மளுடைய நம்மளுடைய ஆயுள் இருக்க தொண்டிக்கு இந்த கடமை செய்யணும். ஜோதிடர் ஆனதுல நான் ரொம்ப பெருமை அடைகிறேன். இப்ப சொல்றதை நல்லா புரியுங்க. யாரையும் மறுபடியும் சொல்ற விமர்சனம் பண்ணல. மருத்துவர்கள் உயிர் காப்பவர்கள், இறைவனுக்கு அருகில் இருப்பவங்க. ஜோதிடமும் அப்படித்தான். அந்த காலத்துல ஜோதிடரும் மருத்துவரும் ஒரே ஆள் இருந்தாரு, சரியா? இப்ப வந்து இப்ப சில ஜோதிடர்கள் மருத்துவர்களே குருஜியாவோட இதுல வந்து ஆர்வம் படிச்சுக்கிட்டு வர்றாங்க. எனக்கிட்ட வெளிநாட்டுல இருக்கக்கூடிய பத்து மருத்துவர்கள் வந்து இன்னமும் இணைப்புல இருக்காங்க. அடுத்தடுத்து ஜாதகம் பாக்குறாங்க. மதிப்புக்குரியவர்களே மருத்துவர்கள். ஏன்னா அந்த பஞ்சபூதத்துல உடம்பானது அதையே பிரிச்சு அதை சரிப்படுத்துறாங்கன்னா இறைவனுக்கு அருகில் இருப்பவர்கள் மாற்று கருத்து இல்லை. ஆனாலும் இப்ப சொல்ற பாயிண்ட பாருங்க, ஜோதிடமும் மருத்துவமும் இதுல ஏது சற்று முதன்மையானது அப்படின்னீங்கன்னா, ஜோதிடத்தை தான் ஒரு பங்கு உயர்வா சொல்லுவேன். நான் ஜோசியனா இருக்கிறதுனால இல்லை, ஜோசியனா இல்லாட்டா கூட ஜோதிட ஆர்வலராக இருந்தா கூட சொல்லுவேன். எப்படின்னு விளக்குறேன். பிறந்த உடனே ஒருவருக்கு நோய் எப்பொழுது வரும் அப்படிங்கிறத நிச்சயமா மருத்துவர் சொல்ல முடியாதுங்க. எப்படி சொல்லுவாரு? பிறக்கும் போது ஆரோக்கியமா தான் இருக்காங்க. நம்ம செல்கள், அதாவது உடல்ல பலகீனம் ஏற்பட்டு உடல் அந்த உடல் ரீதியா பலவீனம் ஏற்பட்டு நோய் வருவது இருக்கு. கீழே அடிபட்டு விழுந்து எலும்பு முறிஞ்சு அது ஒரு நோய் தானே, அது வர்றது இருக்கு. இந்த ஒரு சிறந்த மருத்துவர் ஒரு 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 உடலை பரிசோதனை பண்ணும் பொழுது ஹெச்பி எவ்வளவு இருக்குது, நன்மை செய்யும் கிருமிகள், இந்த மாதிரிலாம் அந்த உடல் பரிசோதனை எடுத்தாருன்னா அதனுடைய தன்மையை வச்சு, அவருடைய உணவு பழக்க வழக்கத்தை வச்சு, அவருடைய உயரத்துக்கு தகுந்த வெயிட்டை வச்சு இவருக்கு நோய் தாக்கும், இப்ப வரலாம் அப்படின்னு ஒரு அறிவுறுத்துவார். அது மதிநுட்பமான மருத்துவராக இருக்கணும். நல்லா கேளுங்க, எல்லாரும் சொல்லிட முடியாது. ஆனா அடிபட்டு விழுந்து நோய்க்கு வர்றதை கண்டிப்பா மருத்துவம் சொல்லாதுங்க. எப்படி சொல்லுவாங்க? எப்படி சொல்லுவாங்க? ஒண்ணு. ஆனால் ஜோதிடத்துல கண்டிப்பா சொல்லலாம். பிறந்த உடனே நோய் நோயிலே பிறந்த ஜாதகம் இருக்குது, பாலாரிஷ்டம் சொல்லுவாங்க, அதையும் சொல்லலாம். ஒரு அவயோக தசாபுத்தி, ஆறாம் அதிபதி கடுமையா வராரு, சுபத்துவ பாவத்துவம், அப்ப வருதா, அப்ப அவருக்கு அந்த நேரத்துல நோய் வரும்னு சொல்லலாம். இந்த விஷயத்த மருத்துவர்கிட்ட சொல்ல, மருத்துவர் எப்ப கண்டுபிடிப்பாரு? அந்த திடீர்னு நோய் வர்றதில்லை. இப்ப ஜலதோஷம் வருதுன்னு வச்சுக்கோங்களேன், ரெண்டு நாளைக்கு முன்னாடி லைட்டா மேல்கால் வலிக்கும், அப்ப அதுக்கு அறிகுறி வருதுன்னு அர்த்தம், கண்டுபிடிச்சிடலாம். பெரும் நோய்கள் இருக்கு பாருங்க, இந்த அது சொல்லக்கூடாது, அது அப்படி பெருநோய்கள் இருக்குல்ல, அந்த நோய்கள்லாம் தாக்கங்கள் வந்து அதை வந்து அந்த செல்கள் தாக்கம் ஆரம்பிச்ச உடனே தான் பார்க்க முடியும். ஆனா ஒருவருக்கு அந்த பெருநோய் வருதுன்னா தசாபுத்தி ரீதியாக முதல்ல பார்த்துடலாம், கண்டிப்பா பார்த்துடலாம். இதுதான் மறுபடியும் சொல்றேன், மருத்துவத்தை நான் மட்டமா பேசல. ஜோதிடர்களே வந்து நோயுற்றா மருத்துவத்தை போகணும், நம்மளா பார்த்துக்க முடியும்? முடியாது. அப்புறம் மருத்துவர் அவருக்கே நோய் வந்தா அவர் அவரே சர்ஜரி பண்ண முடியாது, வேற ஆள் வேற மருத்துவர் தான் பார்ப்பாங்க. ஆனா ஜோதிடத்துல நோயுற்ற ஜோதிடரை அவரே கணிச்சுக்கிடலாம். சரியான அமைப்பா இருந்தா இருந்தால் சரியான நுணுக்கமான ஜோதிடராக இருந்தால் அவரே கணிச்சுக்கலாம், அது அடுத்த போக தேவையில்லை. இது ஒரு வித்தியாசம். இன்னொரு சொல்றேன் பாருங்களேன், ஆறாம் பாவம் நோயை தீர்க்கும், பதினோராம் பாவம் உடனடியாக வரக்கூடிய வாய்ப்பு இருக்கு. இது லக்னத்துடைய அமைப்பையும் லக்னாதிபதி வளைவையும் வச்சு சொல்லணும், எட்டாம் இடத்தையும் வச்சு சொல்லணும், ஆயுள் அமைப்பையும் சேர்த்து சொல்லணும். ஆறாம் பாவம் நோயை கொடுக்கும், பதினோராம் பாவம் தீர்க்கும். அப்ப பதினோராம் பாவம் வரும் பொழுது, சுபத்துவ பாவத்துவம் வரும் பொழுது கேப் வந்து ஒரு வருஷம் ஆகலாம், ஒன்றரை வருஷம் ஆகலாம், இருக்கலாம். ஆறாம் பாவத்தோட வச்சு அடுத்தடுத்து இருந்தால் கடைசி வரைக்கும் நோயா இருப்பாரு. என்ன உயிர், அதாவது பணக்கார நோய் சொல்றோம்ல, சுகர், அது வந்துகிட்டே இருக்கும். அது சுபத்துவ பாவத்துவம், எல்லாமே சுபத்துவ பாவத்துவத்துல தான். இப்ப அந்த பதி ஆறாம் இடத்தை கொடுத்த நோய் பதினோராம் இடத்தை தீரும் சொல்றோம்ல, அதுக்கு கால அவகாசம் வேணும்ல. இந்த நேரத்துல நல்ல பாயிண்ட் சொல்றேன் பாருங்களேன், மருத்துவத்தெல்லாம் வந்து முறியடிச்சிடும்.
ஒருவருக்கு அவ அந்த மரு நோய் வந்த பின்னாடி அவயோக தசாபுத்தி இருந்தா மருத்துவர் கொடுக்கிற மருந்தையே சாப்பிட மாட்டாரு. மருத்துவர் கொடுக்கிற மருந்தை இவர் சா எடுத்துக்க மாட்டாரு. டாக்டர் வந்துக்கிட்டு வேற பின்னாடியே தெரிய முடியுமா? நீங்க சாப்பிட்டீங்களா சாப்பிட்டீங்களா கேட்க முடியுமா? வீட்டுல உள்ள வழிகாட்டணும். வீட்டுல வழிகாட்டாம இருக்கிறவங்க என்ன இருந்தாங்கன்னா என்ன பண்ண முடியும்? ஆனா ஜோதிடத்துல இவர் அவயோக தசாபுத்தி இருக்கு, நல்ல மருத்துவர் அடைய மாட்டாரு, அப்படியே அடைஞ்சாலும் மருந்து சாப்பிட மாட்டாரு, ஏதோ ஒரு வகையில கர்ம ஜெயிக்கும். அப்ப பதினோராம் பாவம் வரும் பொழுது நிச்சயம் தீரும். சரி, மறுபடி தாக்கம் வருமா? தசாபுத்திகள் எந்த அளவு நோய் இருக்கும் பார்க்கலாம், ஜாதகத்துல வலு. சரியா? இப்ப ஒரு விசேஷமான அமைப்பு சொல்றேன். நான் வந்து சிசேரியன் குறிச்சு கொடுக்குறேன், எல்லாருக்குமே குறிச்சு கொடுத்துருக்கேன். ஒரு நாலு பேர் குறிச்சு கொடுத்துருக்கேன். நம்ம கடவுள் இல்லை, ஆனாலும் எப்ப பிறக்கும்னு அறியலாமே. அது நான் ஒரு இதில் சொல்லியிருந்தேன் ஒரு வீடியோ, இதெல்லாம் நிறைய வீடியோ போடலாம். சுபத்துவ பாவத்துவம். ஒரு மருத்துவரே அவருடைய சகோதரிக்கு கேட்டாங்க. மருத்துவர் தான் அவர், அந்த அம்மா பிரசவ மருத்துவர். இந்த இந்த அமைப்புல பிரசவம் பார்க்கிற மருத்துவர், நல்லா பாருங்க. அவங்களுக்கு திருமணமாகி பிரசவம் ஆயிருச்சு, சிக்கல் வரல, சர்ஜரி பண்ணணும். எப்படி வருது பாருங்களேன். ஜோதிடருக்கும் கர்மா உண்டு, மருத்துவருக்கும் கர்மா உண்டு, அனைவருக்கும் கர்மா உண்டு. ஜோதிடர் வந்து ஜோதிடருக்கு கர்ம இவ்வளவு தூரம் பேசக்கூடிய நான் சொல்றேன், ஜோதிடருக்கு கர்மா உண்டு, அது மறுக்க முடியாது, ஜெயிக்க முடியாது. அப்ப நாங்க ஜெயிச்சிருக்கோம் சொன்னோம்னா தப்பா போயிடும், கிடையாது. அப்ப அந்த மருத்துவர், அந்த எனக்கு வெளி வெளி மாநிலத்தில் இருக்கக்கூடிய மருத்துவர் எங்க சகோதரிக்கு ஒரு நல்ல நேரம் குறிக்கணும்னு சொன்னாங்க. நான் ஒண்ணுமே சொல்லலை, என்னுடைய மூளையில பழிச்சிடுச்சு. எல்லாமே குருஜி குருஜியா காட்டின வழிதான், அதை மறக்க முடியாது. தாய் மருத்துவர், தந்தையார் என்னன்னு கேட்டேன், வக்கீல். அவங்க ஒரு தினம் கொடுத்தாங்க, இந்த நாள்ல தான். ஏன்னா அவங்களுக்கு இந்த நாள்ல எடுக்கணும்னு விருப்பம். அதாவது எதுக்கு ஜாதகத்தை பார்த்து இல்லை, அவங்களுக்கு அந்த அன்னைக்கு தான் எடுக்க முடியும் அவங்களுடைய சூழ்நிலை. அன்னைக்கு லக்கணத்தை போட்டு சரி செஞ்சேன். மருத்துவம் தன்னால, அதாவது ஒரு இதாக எடுத்தேன், ஒன்பதாம் பாவத்தோட சனி சுபத்துவமா பாக்குற மாதிரி எடுத்தேன். சூரியன் ஒன்பதாம் அதிபதி. அப்ப ஆட்டோமேட்டிக்கா நாலாம் இடத்தை பார்க்கும்போது செவ்வாய் கனெக்ட் ஆனாரு. கரெக்டா பகல் பத்து பதினஞ்சு நம்ம குறிச்சு கொடுத்தேன். இதுல நீங்க எடுத்தா சிறப்பா இருக்கும்னு உறுதியா சொன்னேன், இதுலதான் பிறக்கும்னு. பத்து நிமிஷம் முன்ன பின்ன. அதுதான் உப நட்சத்திர அதிபதி சொல்றாங்கல்ல, எல்லாமே சொல்லிட முடியாது, இறைவனுக்கு அருள் ஒரு அளவுக்கு தான் நம்ம போக முடியும். ஆனாலும் சொன்னேன்ல, இப்ப சிற சிசேரியன் பார்க்கும்போது அப்பா அம்மா என்ன செய்யறான்னு கேட்டுட்டு நான் எடுப்பேன். ஒரு வழிங்க, இதெல்லாம் எல்லாமே குருஜி சொன்ன வழிகள் தான். இதுல சாரத்தை பார்த்து அந்த ஜாதகத்தை சாரம்லாம் பார்க்கல, இப்படி பார்த்து குறிச்சேன். கரெக்டா சார் நீங்க சொன்ன டேட்ல தான் அந்த நேரத்துல தான் ஒரு பத்து நிமிஷம் லேட் ஆயிடுச்சு எடுத்துட்டோம் அப்படின்னு. அந்த ஜாதகத்தை போட்டு பார்த்தா அந்த ஒன்பதாம் இடத்துல சனி சனி அப்பா வக்கீலோட அமைப்பையும் தாயார் மருத்துவரோட அமைப்பையும் அழகா பார்த்தோமே. சந்திரன் சம்பந்தப்பட்டுச்சு, இது தாய்மையை தாய்மையை குறிக்கக்கூடிய சந்திரன் சம்பந்தப்பட்டு இருக்கும் பொழுது அவங்க அந்த அவங்க மரு மகப்பேறு மருத்துவர் இன்னைக்கு வரை இருக்க குழந்தை நல்லா வயசாயிடுச்சு, ஜாதகம் எடுத்து கொடுக்க போறாங்க. இப்படி விஷயம்.
மருத்துவர் மா மாத்திரை கொடுத்தாலுமே அந்த மாத்திரை இவர் எடுத்துக்கிறதுக்கு கர்மா வேணும். அவர் எடுத்துக்கிறதுன்னா நோய் தீராதுல. இதை ஜாதகத்துல நாங்க இவர் மாத்திரை, அதாவது மாத்திரை கொடுப்பாரு, இவர் சாப்பிட மாட்டாரா, மாத்திரை வாங்க காசு இல்லையா, அதுக்குள்ளதான் போகக்கூடாது. ஷார்ட்டா பாத்துடலாம். நோய் வருது எப்ப தீரும், இடைப்பட்ட அமைப்புல இழுத்துக்கிட்டே போகுமா, அப்ப இவர் மருந்து வாங்க, விலை உயர்ந்த மருந்து வாங்குறதுக்கு வாய்ப்பு இருக்காது, மருத்துவமனைக்கு போனாலும் கிடைக்காது, நேரம் இருக்காது, எப்படியோ தடுக்கப்படும். அப்ப மருத்துவம் மேன்மையானது. மறுபடியும் சொல்றேன், இறைவனுக்கு அருகில் இருப்பவங்க உயிருக்காக நாங்க போய் சர்ஜரி பண்ண முடியாது. ஆனாலும் மருத்துவத்தை ஜோதிடம் வழிகாட்டுது அப்படி சொல்லி முடிக்கிறேன். மருத்துவம் ஒரு பங்குனாலும் ஒரு அரை பங்குனாலும் ஒரு மைக்ரான் அளவுனாலும் உயர்ந்தது உயர்ந்தது என்று சொல்லி குருஜி ஐயாவுடைய சுபத்துவ பாவத்துவ அமைப்புப்படிதான் அமைப்புப்படிதான் எந்த ஒரு விஷயமானாலும் கோல்சாரத்திலையும் அதான் செயல்படுது. அடுத்தடுத்து வீடியோ போடுறேன். கோல்சாரத்தையும் அந்த சுபத்துவ பாவத்துவம் தான் செயல்படுதுன்னு கூறி இந்த வீடியோவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம்.